அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ, இன்றைக்கி சிதம்பரத்தில் நடந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலோட கொடியேற்றமும் அதோட அதுக்கு முன்பாக நடந்த மிதிபாதத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதிபாதன்றது மார்கழி மாதத்தில் ஒரு நாள் வரக்கூடிய மிக முக்கியமான விழானே சொல்லலாம். இது வந்து சிதம்பரம் மக்கள், சிதம்பரத்தை சுற்றி இருக்க மக்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சது, மிச்சப்படி யாருக்கும் தெரியாது. இந்த நாட்களில் என்ன செய்வாங்கன்னா, காலையிலே எழுந்து மக்கள் எல்லாருமே நாலு வீதியில் இருக்கக்கூடிய கோயில்கள், நம்ம சிவராத்திரினா பார்த்தோன்னா இருக்கிற எல்லா கோயிலுக்கும் போயிட்டு அங்கே சூடத்தனா கொளுத்தி அங்கே வழிபாடு செஞ்சுட்டு கடைசியாக வந்து கோயிலுக்குள்ளே வரதை நம்ம பார்த்துருப்போம். அதே போல் தான் விடிய காலைல இந்த 4 பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பிக்கிறதுல 4 4:30க்கு அந்த நேரத்தில் எல்லா மக்களுமே வந்து 4 வீதி, நம்ம சொல்லக்கூடிய 4 வீதி, அது முக்கியமாக இந்த ஒரு ஒரு வீதியும் இணைக்கக்கூடிய முனை இருக்குல்ல, அங்கே வந்து சூடம் ஏற்றி அந்த முனையும் வழிபட்டு செல்வது இந்த நாளோட சிறப்பு. அது இந்த வருஷம் என்னன்னா, இன்றைக்கி தான் சிதம்பரம் நடராஜர் கோயிலோட மார்கழி ஆருத்ரா தரிசனத்தோட கொடியேற்றம் இன்றைக்கி தான். அதனால் மக்கள் கூட்டம் நல்லாவே இருந்தது. இது நீங்கள் பார்க்குறது வந்து சரியா இப்போ 4:30 மணி, அதனால் கம்மியாக இருக்குது. நீங்கள் 5 மணிக்கு மேலெலாம் பார்த்தா நல்லாவே கூட்டம் இருந்தது. 4 வீதியிலையுமே மக்கள் வந்து ஒரு ஒரு கோபுரம், 4 கோபுர வாசல்லையும் சூடத்தை வச்சு கொளுத்துவாங்க. அதுக்கப்புறம் 4 வீதி முனைகளிலையும் சூடம் வச்சு அதுக்கும் வழிபடுவாங்க. அதுக்கப்புறம் நடுவில் இருக்க எல்லா கோயில்லையுமே சில பேர் வழிபடுறதையும் பார்க்க முடியும். இது சிதம்பரத்தில் இருக்கவங்களுக்கு பழகி போன ஒரு ஃபங்க்ஷன். ஆனால் வெளியூர்லேருந்தோ இல்லை வெளி மாவட்டத்துலேருந்து வந்தால் கூட இந்த ஃபங்க்ஷன் அதிகமாக தெரியாது. ஆனால் நம்ம லோக்கல் மக்கள், சிதம்பரம் மக்கள் எல்லாருக்குமே இந்த விசேஷம் தெரியும். மிதிபாதம்ன்றது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒரு நாள். அந்த நாளுக்காக தான் மக்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கக்கூடிய மிக முக்கியமான நாள்னா இது சொல்லலாம். இது வயசு வித்தியாசமே பார்க்க முடியாது. நீங்கள் எல்லா வயசு ஆள்களையும் இங்கே பார்க்கலாம். குழந்தையிலேருந்து முதியவர்கள் வரையுமே இந்த விழாவில் கலந்துப்பாங்க. அது முக்கியமாக ஆண்கள், பெண்கள் எல்லாருமே. இந்த 4 மணிக்கு தான் அப்படின்னு ஏஞ்சி வரும்போது பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்குமா அப்படின்னு நினச்சாதீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பெண்கள் தான் இருப்பாங்க. ஏன்னா இது சிதம்பரமே சுற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிகழ்வு. அதனால் பாதுகாப்புக்கு எந்தவித அச்சுறுத்தலுமே இருக்காது. அதனால் எல்லாருமே காலையில் குளிச்சுட்டு வந்து 4 வீதியையும் சுற்றிட்டு திரும்ப உள்ளே ஒரு ரவுண்டு போவாங்க. உள்ளேயும் ஒரு நம்ம பிரகாரத்தை ஒரு தடவை சுற்றிட்டு நேராக நடராஜரை பார்த்துட்டு உள்ளே போகிறது வழக்கம்.
அதுதான் மிதிபாதம் அப்படின்னு சொல்கிறது. மிதிபாதத்துக்கு இன்னொரு இது என்னன்னா, அன்னைக்கு முன்னோர்களை வழிபட்டாலும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை எந்த அளவுக்கு பெரிய ஃபேமஸோ, மார்கழி மாதமே நம்ம வந்து தேவர்களுக்காக கொண்டாடக்கூடிய மாதம்னு சொல்லலாம். ஏன்னா மார்கழி மாதத்தில் எல்லா நாளுமே 4 மணிக்கு எழுஞ்சி பஜனை பாடுறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஒரு ஒரு அழகான மாதம்னே சொல்லலாம். அதனால் அந்த மாதத்தில் சீக்கிரமாக ஏஞ்சி நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஒரு சீக்கிரமாக ஒரு வேலையை தொடங்கி நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கான ஒரு முக்கியமான நாளாகவே இந்த நாளாக பார்க்க முடியும். ஏன்னா பல பேர் 4 மணிக்கு ஏஞ்சிக்கவே முடியாது. ஆனால் இந்த நாளில் ஏஞ்சி எல்லாருமே வரதை நம்மளால் பார்க்க முடியும். அதுவும் இன்னைக்குன்னு பார்த்து சிதம்பரம் மார்கழி ஆருத்ரா தரிசனத்தோட கொடியேற்றம் வேறு. நம்ம ஊரில் கொடியேறதுனாலே மகா நல்லா கூட்டம் இருக்கும். அதுவும் இன்னைக்குன்னு பார்த்து ரெண்டுமே ஒரே டேட்டில் வந்து மாட்டினதால ஏகப்பட்ட கூட்டம் கோயிலுக்குள்ளே. இப்போ நீங்கள் பார்க்கும்போது என்னடா கூட்டமே இல்லை, இவன் கூட்டம் கூட்டம்ன்றானே அப்படின்னு நினச்சிப்பீங்க. ஆனால் உண்மையாகவே இது 4:30 4:45, இது 5 இப்போ கரெக்டாக. அதனால் கோயிலுக்குள்ளே போகும்போது ஒன்றும் ஃப்ரீயாக தான் இருந்தது. நீங்கள் உள்ளே கொடியேறும்போது நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. இப்போ நான் சொன்னபடியே பாருங்கள், வெளியில் சுற்றிட்டு இப்போ எல்லாம் உள்ளே வந்து சுற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ போகிறது எல்லாம் வெளியில் சுற்றிட்டு உள்ளே வந்து உள்பிரகாரத்தை ஒரு தடவை சுற்றுவாங்க. அதுதான் இப்போ போயிட்டுருக்க மக்கள் 4 பக்கமுமே சுற்றிட்டு இருக்கிறதே இப்போ நம்மளால் பார்க்க முடியும். இதுக்கப்புறம் வந்து எல்லாருமே வந்து கோயிலை சுற்றி நேராக வந்து நடராஜர் வழிபட்டு போயிடலாம். ஆனால் கொடியேற்றன்றதால எல்லாருமே கொடி மரத்துக்கிட்ட நின்று கொடியேறதுக்காக நின்றுட்டு இருந்தாங்க. எப்போதும் போல் உங்களுக்கு தெரியும், கொடியேறதுக்கான கொடி எடுத்துருந்து வர்றது, அதுக்கப்புறம் பஞ்சமூர்த்திகள் எல்லாம் வந்ததுக்கப்புறம் கொடி ஏறும். அது எப்போதுமே நம்மளுக்கு அந்த ரூல்ஸ் ஃபாலோ ஆகும். இன்னைக்கு கொடி வந்து சரியாக 6:15லேருந்து 7 மணின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் 6:47 6:50க்குன்னா ஏற்றிட்டாங்க கொடியை. 7 மணிக்கு தீபாராதனையே முடிஞ்சிருச்சு கொடி மரத்துக்கு. காலையிலே இவ்வளோ கூட்டம் உள்ளே இருக்குது, அதையும் நல்லா பார்த்துங்க. கொடி ஏறிடுச்சுன்றதுக்காக இல்லை, கோயில் விசேஷன்றதாலேயே ஒரு வாரத்துக்கு முன்னாலேருந்தே எல்லாமே சீரியல் லைட்ஸ்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னையிலேருந்து கொடி ஏறுதுன்றதால ஃபுல்லாகவே டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், மணி இப்போதைக்கு 6:30 6:40 கிட்ட ஆகுது. எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு உங்களுக்கு இப்போ தெரியும். கொடி மரத்தை சுற்றி பஞ்சமூர்த்திகள் எல்லாமே வந்து அந்தந்த பிளேஸில் வந்தது எல்லாம் நின்னதுக்கப்புறம் தான் கொடியேறதுக்கான ஆயுத்த பணிகள் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கிறத தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொடியும் ஏறிடும். இதுலேருந்து கரெக்டாக நம்ம தேர் பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி, நம்ம வர ஞாயிறு இல்லாமல் அடுத்த ஞாயிறு தேர். 13ஆம் தேதி போகி அன்னைக்கு தரிசனம். தரிசனம் வந்து மதியம் 2 மணிக்கு மேலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லீவு நாள் வந்து தேர் தரிசனம் வருது. இதை விட அதிகமாகவே கூட்டம் இருக்கும். மார்கழி மாதம் தேர் தரிசனம் எப்போதுமே கூட்டமாக தான் இருக்கும். அதுவும் தர லீவு வேறு. ஸோ நல்லாவே கூட்டம் இருக்கும். ஸோ நீங்கள் லீவ் போட்டுட்டு வரணும்னு அவசியம் இல்லை. லீவில் தான் இருக்கிறதால சிதம்பரம் நடராஜரை வந்து தரிசிக்க உங்களுக்கு நடராஜரே உங்களுக்கு விடுமுறை அளிச்சு தான் நினச்சிட்டு வந்து சிதம்பரத்தோட தேர் தரிசனத்தை தரிசிச்சுட்டு போங்க. நீங்கள் கொடி ஏறதை பார்க்க முடியும். ஸோ நீங்கள் 12, 13 தேர் தரிசனம், அதுக்கு வந்து சிதம்பரம் நடராஜரோட தேர் தரிசனத்தை கண்டு ரசிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.